ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி விருச்சிக லக்னத்திற்கு சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்க்க இருக்கிறோம். சனிப்பெயர்ச்சியில் ஒரு பாதத்துக்குள்ளே, அதாவது குருவினுடைய புரட்டாதி 4ஆம் பாதத்தில் போகிறார் இல்லையா, அந்த ஒரு பாதத்துக்கு உண்டான பலனை மட்டும் பார்க்குறோம். மார்ச் 29 மீனராசிக்கு மாறுற சனி ஏப்ரல் 28 வரைக்கும் அந்த புரட்டாதி 4ஆம் பாதத்தில் இருக்கார். அதுக்காக பலன்களை பார்க்குறோம். இப்போ நம்ம விருச்சிக லக்னத்தில் ஆரம்ப புள்ளி வந்து விசாகம் 4. அந்த மாதிரி விசாகம் 4ல் லக்னம் அமைய பெற்றவர்களுக்கு தான் உங்களுக்கு வந்து எடுத்த உடனே அர்த்தாஷ்டமி சனி விலகுது, 4லேருந்து 5க்கு போகுதுன்னு அர்த்தம். அந்த 5க்கு போகிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, அது வந்து உறவுகள் சார்ந்த நன்மைகள், கலைகள் சார்ந்த நன்மைகள், சந்தோஷத்தை கொடுக்கறது, குழந்தைகள் சம்மந்தப்பட்டது மற்றும் தெய்வ வழிபாடுகள் சம்மந்தப்பட்டது, கொஞ்சம் ஃப்ரீயாக ரிலாக்ஸேஷனாக இருக்கிறது, வேலைக்கு வந்து கொஞ்சம் தடைன்னு எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் மூளை உழைப்பு சார்ந்த வேலைகள் பண்ணுறீங்கன்னா அதுக்கு பாசிட்டிவாக எடுத்துக்கலாம். இப்படி எல்லாம் அது வேலை செய்யும். இப்போ இதே நீங்கள் விசாகம் 4ஆக இல்லாமல் அனுஷம் 1ஆக பிறந்திருந்தீங்க விருச்சிக லக்னத்தில் அப்படின்னா, இந்த முதல் ஒரு மாதத்தை வந்து அது வந்து அர்த்தாஷ்டமி சனி விலகலைன்னு அர்த்தம், 4லேயே தான் இருக்குன்னு அர்த்தம். எப்போ சனி நட்சத்திரத்துக்கு ஏப்ரல் 28க்கு மேலே சனி போகிறாரோ அப்போ தான் உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு போகிறாரு. அப்போ சிந்தனையில் வந்து ஒரு மாற்றம், ஒரு ரிலாக்ஸேஷன், மூளை உழைப்பு சார்ந்து கலைகள் சார்ந்த நன்மைகள், இதெல்லாம் சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணி கொடுக்கும் இந்த சனி. அதனால் கஷ்ட நஷ்டங்கள் விலகும், உறவுகளில் இருந்த மனக்கசப்புகள் விலகும், எல்லாத்துக்குமே ஒரு ஆரோக்கியத்துக்குமே நல்லாயிருக்கும். இது வரைக்கும் நோய்வாய்ப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பதெல்லாம் இப்போ ரெடி ஆகிரும். அதே மாதிரி கடன்கள் அடைபடும். இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. அப்போ விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அனுஷம் நட்சத்திரத்தில் லக்னம் அமைஞ்சிருந்தா அப்படின்னா நமக்கு அந்த ஒரு மாதம் கழித்து தான் அது எஃபெக்ட்டுக்கு வருது. அதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். இப்போ நீங்கள் வந்து அந்த விருச்சிகத்தில் அந்த அனுஷம் நட்சத்திரத்தில் லக்னம் அமைஞ்சிருக்கவங்களுக்கு இந்த ஒரு மாதம் வந்து 4ல் இருக்கிற சனி மாதிரி தான் வேலை செய்யும். எப்படி கும்பராசியில் சனி குரு மாதிரி வேலை செஞ்சாரோ அது மாதிரி வேலை செய்யும். அப்போ என்ன அப்படின்னா, ஒரு கஷ்டம் வர்ற மாதிரி வர்றது கூட கொஞ்சம் விலகி போயிடும். ஏன்னா குருவினுடைய பார்வை நமக்கு லக்னத்தில் இருக்குது. குருவை போல தான் சனி வேலை செய்கிறார்.
அப்போ குருவினுடைய தன்மைகள் நமக்கு கணவன் மனைவி உறவு டெவலப் ஆகிறது, குழந்தைகள் உறவு டெவலப் ஆகிறது, ஒரு பிரயாணம் பண்ணுறது, டிரான்ஸ்ஃபருக்கு ஆர்டர் வாங்குறது, ஒரு சமூகம் சார்ந்த பணிகளை செய்கிறது, இது மாதிரியெல்லாம் டெவலப் பண்ணி கொடுக்கும். ஆனால் இந்த ஒரு மாதத்துக்கு நீங்கள் வந்து மாறினதாகவே எடுத்துக்க வேண்டியதில்லை. இதை விட இன்னும் வந்து இந்த அனுஷம்க்கு அப்புறம் இருக்கிற கேட்ட நட்சத்திரத்தில் உங்களுக்கு லக்னம் அமைஞ்சிருந்தது அப்படின்னா உங்களுக்கு மறுபடியும் ஒரு வருஷத்துக்கு அந்த அர்த்தாஷ்டம சனியே நீடிக்குதுன்னு அர்த்தம். எப்போ வந்து சனி ரேவதி நட்சத்திரத்தை தொடர்றாரோ மீனராசியில், அப்போ தான் உங்களுக்கு உண்மையிலேயே 5ஆம் வீட்டுக்கு போகுது. அது வரைக்கும் 4ல் இருக்கிறதா தான் இருக்கும். இந்த மாதிரி நம்ம லக்ன பவுண்ட்ரி புள்ளியை வச்சு நம்ம பவுண்ட்ரி பார்த்து தான் நம்ம வந்து கணக்கு போடணும். அப்படி போடும்போது உங்களுக்கு அக்யூரேட்டாக பலன் கிடைக்கும். சரி, இது எல்லாத்துக்குமே எடுத்துக்கலாமான்னா உங்களுக்கு திசாபுத்தி அந்தர சூட்சுமம் நடந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க, நடக்காதவங்க அதை பற்றி எடுத்துக்க வேண்டியதில்லை. தேவையில்லாமல் நம்ம ராசி வச்சு ஏழரை சனி, அஷ்டம சனி, ஜென்ம சனி, கண்டக சனி, அது வந்து பெயர்ச்சியானால் அந்த சனினால் தான் எல்லா துன்பங்களும் காரணமாக சனின்னு சொல்லி நம்ம நினச்சிக்கிறது வந்து அறியாமல். டெஃபினட்டாக நமக்கு திசாபுத்தி தான் நிகழ்வுகளை நடத்தி கொடுக்குது. அது வந்து ஒரு நல்ல கிரகம் குரு வந்து ஒரு கெட்ட பாவத்தை இயக்கலாம். ஒரு கெட்ட கிரகம் ராகுவோ சனியோ கேதுவோ ஒரு நல்ல பாவத்தை இயக்கலாம். அதெல்லாம் நம்ம ஜனன ஜாதகம் சம்மந்தப்பட்டது. அப்போ திசாபுத்திகள்னால நமக்கு வந்து பிரச்சனை நடக்கிறத மறந்துட்டு சனி மாறின உடனே இது மாறி தான் இப்போ இதெல்லாம் இந்த நிகழ்வெல்லாம் நடக்குதுன்னு நம்மளை நாமளே நம்ம நினச்சிட்டு இருக்கிறனால தான் நம்ம கரெக்டான அணுகுமுறையை பின்பற்ற முடியறதில்லை. அதனால் இந்த பதிவினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல இருந்தார், அர்த்தாஷ்டம சனியாக இருந்தார், கஷ்டப்படுத்தினார். 2.5 வருஷமும் அவர் கஷ்டப்படுத்தவே இல்லை. 4ஆம் பாவ புள்ளி அப்படிங்கிறது நம்ம லக்னத்துக்கு பிரகாரம் எந்த புள்ளியோ அந்த புள்ளியை தொடும்போது மட்டும்தான் கஷ்டப்படுத்தினார். அதுக்கப்புறமா வந்து நமக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லக்கூடிய விருச்சிக லக்ன அன்பர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, உங்கள் ஜனன ஜாதக திசாபுத்தி பலன்கள் சரியில்லை, அதைத்தான் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். சனி மேலே பழி போடாதீங்க. வேறு திசை நடக்கும், வேறு புத்தி நடக்கும், ஆனால் அது வந்து கெட்ட திசை புத்தியாக இருக்கும். அதன் மூலமாக தான் இந்த சம்பவங்கள் நிகழ்வுகள் வந்து உங்களுக்கு கெடுதலாக வருதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு, சனியை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்து சனிங்கிறது 2.5 வருஷமும் நம்மளை படுத்தலை. ஒரு குறிப்பிட்ட புள்ளி, நம்ம லக்னம் எந்த புள்ளியோ அந்த புள்ளிக்கு கரெக்டாக 4ஆம் பாவத்தில் எந்த புள்ளி விழுகுதோ அந்த புள்ளியை வரும்போது மட்டும் கொஞ்சம் அசைச்சு பார்ப்பார். அது எப்படி ஒர்க்லோடில் கொடுப்பார், ஒர்க்கை இல்லைன்னு சொல்ல மாட்டார். உறவுகளில் கஷ்டத்தை கொடுத்தாரு. குழந்தைங்கக்கிட்ட சஞ்சலம், கணவன் மனைவிட்ட சஞ்சலம், பண நெருக்கடியினால் நமக்கு வந்து ஒரு அதிகமான மன சுமை சுமந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். பொறுப்புகள் அதிகம், ஆனால் அதை நிறைவேற்றுறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நம்மளுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி பண்ணிகிட்டு இருந்தது. இப்போ நான் இந்த 5ஆம் இடத்துக்கு போகிறதுனால என்ன அப்படின்னா, மனசு ரிலாக்ஸ் ஆகும், உறவுகள் சார்ந்த நன்மைகள் நடக்கும், மூளை உழைப்பு சார்ந்து கலைத்திறமைகளை நம்ம பயன்படுத்தி அதன் மூலம் புகழ் பெறக்கூடிய ஒரு யோகம் வரும். ஒரு ஆன்லைன் ட்ரேடிங்கு, ஒரு யூடியூப் ப்ராசஸிங்கு, அதே மாதிரி கமிஷன் வகையில் பண்ணுறது, டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கு, கலைகள், விளையாட்டு, ஒரு வேத பாராயணம், இது மாதிரி என்டர்டெயின்மெண்ட் சார்ந்த விஷயங்கள், கேம்ஸ் சென்ட்ரு, இது எல்லாத்துக்குமே நல்லது பண்ணும். ஒரு சிலருக்கு அது 2ஆம் பாவத்தோட தொடர்பு இருந்தால் நம்ம வந்து ஷேர் மார்க்கெட்டில் கூட அது வேலை செய்யும். 5ஆம் இடம்ங்கிறது எல்லாமே மூளை உழைப்பு. அப்போ நம்ம லக்ன புள்ளியை கரெக்டாக ஆராய்ந்து நீங்கள் அதை கணக்கு பார்த்துக்கோங்க, நல்லது பண்ணும். நீங்கள் எங்கே வந்து விருச்சிகத்தில் வந்து கடைசி பாயிண்ட்டு கேட்டையில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா சனி ரேவதிக்கு போனால் தான் 5ல் போனதாக அர்த்தம். அது வரைக்கும் 4ல் அர்த்தாஷ்டமத்தில் இருக்கிறதா தான் அர்த்தம். அதனால் நம்ம வந்து புள்ளியை பார்க்கணும், திசாபுத்தியை பார்க்கணும். திசாபுத்தி அந்த சூட்சுமத்தில் அந்த திசைகள் வந்தால் மட்டும் இந்த 4 8 12 கிரகம் வரும்போது தான் கெடுக்கும். 5 11 5 1 9 இதெல்லாம் நல்லது பண்ணும். அது வந்து உற்பத்தி சார்ந்த விஷயத்துக்கு கொஞ்சம் மைனஸாக இருக்கும். அது திசாபுத்தி சார்ந்து தான் நீங்கள் அதை டிசைட் பண்ணணும். இப்போ 5ஆம் பாவத்தில் சனி வந்த உடனே வேலையை தடுக்குதுன்னு எடுத்துக்கலாம். ஆனால் வேலைக்குரிய கிரகம் நம்ம ஜாதகத்தில் சனியாக இருக்கணும். இருந்தால் திசாபுத்தி நடந்தால் தான் அந்த வேலையை தடுக்கிற வேலையை செய்யும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.